தூத்துக்குடி மாவட்டத்தில் ஆறுமுகமங்கலம்ன்ற ஊரில் இருக்கிற ஹைகோர்ட் மகாராஜான்னு சொல்லக்கூடிய சுடலைமாட சுவாமியோட அருளால் எனக்கு நடந்த விஷயங்களை தான் இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ண போகிறேன். இந்த சுடலைமாட சுவாமி வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த தெய்வம்னு உங்கள் எல்லாருக்குமே கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். பொதுவாக எங்கள் வீட்டில் யாருக்கு காய்ச்சல் வந்தாலுமே ஹாஸ்பிட்டலில் போய் பார்த்துட்டு அங்கே போய் பார்த்துமே சரியாகலை அப்படின்னா நம்ம சுடலைமாட சுவாமி கோயிலுக்கு தான் போவோம். அதே மாதிரி தான் ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை வந்து நான் வந்து பசங்க என் ஃப்ரெண்ட்ஸு கூட வந்து கிரிக்கெட் விளையாடுறதுக்காக பக்கத்து ஊருக்கு போயிருந்தேன். அந்த கிரிக்கெட் கிரவுண்டுக்கு போகிற வழியில் பார்த்தீங்கன்னா ஒரு சுடுகாடு, பெரிய சுடுகாடு இருக்கும். அந்த சுடுகாடை கிராஸ் பண்ணி போனால் தான் அந்த கிரவுண்டுக்கு போக முடியும். அங்கே விளையாடுறதுக்காக நாங்கள் கிரவுண்டுக்கு போயிட்டோம். அங்கே போய் விளையாடிட்டு இருக்கும்போது எனக்கு அப்படியே லைட்டாக ஃபீவர் வர்ற மாதிரி ஃபீல் இருந்துச்சு. அப்புறம் கொஞ்ச நேரத்தில் காய்ச்சல் ரொம்ப அடிக்க ஆரம்பிச்சிட்டு என்னால் நிற்க கூட முடியல. அதனால் பாதியிலேயே விளையாட்டெல்லாம் நிப்பாட்டிட்டு அப்படியே கிளம்பி வந்துட்டோம். நேராக வீட்டுக்கு வந்துட்டு அப்படியே படுத்துட்டேன். என்னால் கொஞ்ச நேரம் கூட நிற்க முடியல, சுத்தமாக முடியல. வந்த உடனே அப்படியே போய் படுத்துட்டேன். அதுக்கப்புறமா ஹாஸ்பிட்டல் கிளம்பி போனோம். அங்கே போயிட்டு இன்ஜெக்ஷன்லாம் போட்டாங்க. போட்டு 2 நாளைக்கான மாத்திரை கொடுத்தாங்க. இன்ஜெக்ஷன் போட்டு வீட்டுக்கு வந்து ஒரு நேரத்துக்கான மாத்திரை நான் எடுத்துக்கிட்டேன். ஆனாலும் எனக்கு அந்த காய்ச்சல் வந்து கொஞ்சம் கூட குறைஞ்ச மாதிரியே இல்லை. சரி இன்னைக்கு ஒரு நாள் பார்ப்போம் குறையுதா அப்படின்னு பார்ப்போம்னு பார்த்துட்டு இருந்தோம். அதுக்கு அடுத்த நாளுமே காலையில் ரொம்ப ஃபீவர் இருந்துச்சு, கொஞ்சம் கூட குறையவே இல்லை, அப்படியே இருந்துச்சு. மறுபடியும் ஹாஸ்பிட்டல் போனோம். இந்த மாதிரி காய்ச்சல் சரியாகல அப்படின்னு சொன்னால் அவங்க வந்து கொஞ்சம் பவர்ஃபுல்லான இன்ஜெக்ஷன் போட்டு விட்டாங்க, வேற இன்ஜெக்ஷன் போட்டாங்க. அதுக்கப்புறமும் மாத்திரை கொடுத்தாங்க. அதுவும் எனக்கு சுத்தமாக கேட்கவே இல்லை, ஃபீவர் குறையவே இல்லை, அப்படியே தான் இருந்துச்சு. அதுக்கப்புறமா தான் சுடலைமாட சுவாமி கோயிலுக்கு போகலான்னு முடிவு பண்ணோம். நாங்கள் வழக்கமாக யாருக்கு காய்ச்சல் அப்படி கேட்கலனாலுமே நாங்கள் அங்கே போய் தான் தண்ணி ஏறிவோம். சுடலைமாட சுவாமி கோயிலுக்கு போயிட்டு தண்ணி ஏறிவோம். அதுக்கப்புறமா சரியாகும் எங்களுக்கு. அதே மாதிரி அன்னைக்கும் கோயிலுக்கு கிளம்பி போயிட்டோம். பைக்கில் தான் போனோம். நானும் எங்கள் அப்பாவும் தான் போனோம். கோவிலுக்கு வெளியில் பைக்கை நிப்பாட்டிட்டு கோயில் உள்ளே போனோம். உள்ளே போனதுமே எனக்கு வந்து தலை சுற்றிட்டு ரொம்ப வேர்க்க ஆரம்பிச்சிட்டு என்னன்னே தெரியல. திடீர்னு அப்படி வந்துட்டு என்னால் சுத்தமாக முடியல. அப்படி கோயில் வாசல்லே உட்காந்துட்டேன். கோயில் உள்ள காலை எடுத்து வச்சோன்னே எனக்கு அப்படி ஆயிட்டு.